அண்ணாதுரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தஞ்சை மாவட்டத்தில் உரத்த நாடு, கோனூர் நாடு, அன்பு நாடு, பாப்பா நாடு, முசுகுந்த நாடு என குறிப்பிட்ட எல்லைப்பகுதிகள் இன்றளவும் நாடு என்று அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் முசுகுந்த நாட்டிலே ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் தஞ்சை மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய ஒரு பகுதியிலே இன்றைக்கு வாழ்கிறார்கள். அவர்களுக்கு சொந்தமான இந்த அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில் திருப்பணிக்கு முழுமையான நிதியை ஒதுக்கி அதற்கான கட்டுமான பணிக்கு உதவி இருக்கிற மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை அந்த பகுதி மக்களின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பட்டுக்கோட்டை தொகுதி விக்கிரம ஊராட்சி என்பது ஒரு பெரிய ஊராட்சி. அந்த ஊராட்சிக்கு உட்பட்ட அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயிலுக்கு ஒரு ராஜமண்டபம், ராஜகோபுரம் கட்டுவதற்கு அமைச்சர் அவர்கள் முன் வருவாரா என தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரிய அந்த தியாகராஜ சாமி திருக்கோயிலுடைய ராஜகோபுரம் கட்டுகின்ற பணிக்கு 100 ஆண்டுகள் மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு தொல்லியல் துறையினுடைய அனுமதி பெற்ற பிறகு அதற்கு வரைபடம், மண்டல குழு, மாநில ஒப்புதல் பெற வேண்டிய சூழல் இருக்கின்றது. ஆகவே அந்த பணியெல்லாம் மேற்கொள்ளப்பட்டு சாத்தியக்கூறுகள் இருப்பின் அதோடு உறுப்பினருக்கு வைக்கின்ற வேண்டுகோள், அதற்குள்ளாக உபயதாரர் நிதி யாரையாவது ஏற்பாடு செய்தால் இந்த பணிகள் மேற்கொள்ளப்படும். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஒரு புள்ளி விவரப்படி சொல்ல வேண்டும் என்றால் 97 ராஜகோபுரங்கள் சுமார் 105 கோடி செலவிலே ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. ஆகவே உறுப்பினருக்கு ராஜகோபுரம் மறுக்கப்பட வேண்டும் என்ற நோக்கம் அல்ல. சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயம் அவர் கோரிய ராஜகோபுரம் கட்டித்தரப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அண்ணாதுரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பட்டுக்கோட்டை தொகுதி காசாங்காடு கிராமத்தில் இருக்கிற அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவிலுக்கு ஒரு குறைந்த மதிப்பீட்டிலான திருமண மண்டபம் கட்டுவதற்கு அமைச்சர் முன் வருவார் என தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சாத்தாங்கோடு முத்துமாரியம்மன் கோவில் 41 49 1 கீழ் விளிம்புகை செய்யப்பட்ட கோயில், சிறிய கோயில் இருந்தாலும் உறுப்பினர் அவர்கள் தொகுதியிலேயே ஏற்கனவே 8 கிலோமீட்டர் தூரத்தில் காண்டேஸ்வர சுவாமி திருக்கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் 3,60,00,000 ரூபாய் செலவில் திருமண்டபம் கட்டுகின்ற பணி 70% நிறைவுற்றிருக்கின்றது. இந்த ஆண்டு இறுதிக்குள் அந்த பணியை நிறைவு செய்து திருமண மண்டபத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர இருக்கின்றோம். அவர் கோரிய இடத்திலும் சாத்தியக்கூறு இருப்பின் உபயதாரர் நிதியின் வாயிலாக அங்கேயும் திருமணம் கட்டுவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்வோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இந்த 3 ஆண்டுகளில் 97 திருமண மண்டபங்கள் 305 கோடி ரூபாய் செலவிலே பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நடந்து வருகின்றன என்பதை மாண்புமிகு பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ராஜேஷ்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு நகராட்சிக்குட்பட்ட சுமார்